என் தங்கப்பிள்ளையே, கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் அத்தனை எளிதாக கிடைத்து விடுவது கிடையாது இந்த வராகியினுடைய ஆசீர்வாதம். அதிலும் எல்லோராலும் அதனை பெற்றுவிடவும் முடியாது. என் தங்கமே, இந்த தாயானவளின் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே கிடைத்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை, இந்த தாயின் அன்பில் நீ அன்போடும் அரவணைப்போடும் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்துவிடக்கூடாது. ஏதோ தெய்வம் நம் கண்களில் படுகின்றது என்று விளையாட்டாக நினைத்து விடாதே. காரண காரியம் இல்லாமல் இங்கே எதுவும் நடப்பதில்லை அல்லவா? அதுபோலத்தான் உன் தாயானவள் நானும் உன் கண்களில் படுவது. உனக்கு கஷ்டங்கள் வரும் பொழுதோ அல்லது உனக்கு சந்தோஷம் ஏற்படும் பொழுதோ அல்லது நீ மனக்குழப்பத்தில் தவிக்கும் பொழுதோ உன் தாயானவள் உன் முன்னே தோன்றுகின்றேன். இதை என்றாவது நீ உணர்ந்து பார்த்தாயா? உனக்கு கஷ்டம் வரும் பொழுதுதானே நீ என்னை தேடி வருகின்றாய் என் தங்கமே. அப்படியானால் உன் அம்மா அந்த நேரத்தில் உன் முன்னால் ஓடி வந்து விடுவேன் என்பது உனக்கு தெரிந்த விஷயம்தானே. என் தங்கமே, உன் தாயானவள் உன் முன்னால் தோன்றுகின்ற ஒவ்வொரு நொடியும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு தேவை, எதுவெல்லாம் உனக்கு அவசியம் என்பதனை உணர்ந்துதான் வருகின்றேன். இதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அதிலும் சில அதிசக்தி வாய்ந்த நாட்கள் இது போன்று செவ்வாய்க்கிழமையில் உன்னை தேடி வரும் பொழுது இதைவிட பேரதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் என்ன கிடைத்துவிடப் போகின்றது? என் தங்கமே, உன் வராகி அம்மா இன்று சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் செய்ய வேண்டும். என் தங்கமே, நீ இன்று பூஜைகளை செய்யும் பொழுது நீ ஒரு வெள்ளை துணியில் ஒரு எலுமிச்சை பழத்தை வைக்க வேண்டும். அதில் வைப்பதற்கு முன்பாக அந்த எலுமிச்சை பழத்தை உன்னுடைய பூஜை அறையில் அனைத்து தெய்வங்களுக்கு முன்னாலும் வைத்து நன்றாக தெய்வங்களை வணங்கிவிட்ட பிறகு அதை எடுத்து அந்த வெள்ளை துணியில் வைத்துவிடு. அதன் பிறகு அதில் கொஞ்சம் திருநீரை போட்டு வைத்துவிட்டு நன்றாக முடிச்சு போட்டு கட்டி உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் நீ தொங்கவிடு. அதை வெளிப்புறமாக தொங்கவிடு. என் தங்கமே, முதலாவதாக உன்னுடைய kulatheivam அங்கே குடியமர தொடங்கி விடுவார்கள். அதற்கு தீப தூப ஆராதனைகளை காட்ட வேண்டும். பூஜை அறையில் செய்கின்ற விஷயங்களை அப்படியே அந்த முடிச்சிற்கும் நீ காண்பிக்க வேண்டும். என் தங்கமே, அதன் பிறகு நீ தீப தூப ஆராதனைகளை காட்டி முடிக்கும் பொழுதே உன்னுடைய kulatheivam அதில் உருவேறி விடுவார்கள். என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த இந்த நல்ல நிகழ்வை நீ செய்து முடிப்பாயானால் என் குழந்தை, உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நிச்சயமாக தெய்வம் குடியமர்ந்திருப்பதை நீ கண்ணார கண்டு கொள்வாய். உனக்கே நிலைவாசலை கடந்து செல்லும் பொழுது மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் தோன்றும்.
ஏதேனும் குழப்பத்தோடு வெளியில் செல்வதாக இருந்தாலும் அல்லது ஏதேனும் குழப்பத்தை தாங்கி இல்லத்திற்குள் வருவதாக இருந்தாலும் நிலைவாசல் வழியாக நீ ஒரு முறை வந்து பார். நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய தெளிவும் நல்லதொரு எண்ணங்களும் வந்து சேரும். பிரச்சனைகள் சோதனைகள் என்று எத்தனை நாள்தான் இப்படியே சொல்லிக் கொண்டிருப்பாய்? எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு ஒரு நாள் கிடைத்துவிட வேண்டுமல்லவா? அந்த தீர்வு உனக்கு இது போன்ற நல்ல நாளில் கிடைக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் தங்கமே, இன்று அம்மா சொன்ன இந்த விஷயத்தை உனக்கு செய்ய முடியவில்லை அல்லது அம்மா நான் நீண்ட நேரத்திற்கு பிறகுதான் இந்த விஷயத்தை என்னால் கேட்க முடிந்தது, அந்த நேரத்தில் செவ்வாய்க்கிழமையே முடிந்து விட்டது என்று சொல்வாயானால் என் குழந்தையே, அதற்கும் நீ வருத்தப்பட வேண்டாம். வருகின்ற வெள்ளிக்கிழமை அல்லது அடுத்த செவ்வாய்க்கிழமை எந்த நாளில் இதனை நீ செய்தாலும் நிச்சயமாக உனக்கு பலன்கள் கிடைக்கும். உன்னுடைய குலதெய்வத்தின் நாமத்தை எப்பொழுதுமே உன்னுடைய நாவில் உச்சரித்து கொண்டே இரு. அதனை மனதார நீ சொல்ல வேண்டும். என் குழந்தை, உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல திருப்பங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அதுபோல சில தெய்வ சக்திகள் உன்னோடு இருந்து உனக்கு இது போன்ற நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பார்கள். அதற்கு நீ எல்லா முயற்சிகளையும் தெளிவாக செய்ய வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களிலும் நீ நல்லபடியாக எல்லாவற்றையும் முடிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் உனக்கு தடங்கல்களை ஏற்படுத்துகிறது என்றால் அந்த நேரத்தில் உன்னுடைய குலதெய்வத்தின் நாமத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் நாமத்தையும் உச்சரித்து கொண்டே இரு. நிச்சயமாக அவர்களின் துணையினை பெறுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு ஏற்படுகின்ற அத்தனை குழப்பங்களுக்கும் நல்ல தீர்வுகளும் கிடைத்துவிடும். என் பிள்ளையே, மனதார நான் என்றுமே உன்னுடைய அன்பினை பெற்றிருக்கின்றேன். எனக்கு தெரியும் என் பிள்ளை எந்த நேரத்தில் என்னென்ன எண்ணங்களை மனதிற்குள் சிந்திப்பாய் என்று. அதே நேரத்தில் எப்பொழுது நீ கோபப்படுவாய், எப்பொழுது நீ சந்தோஷப்படுவாய், எப்பொழுது உன் மனதில் நீ நல்ல எண்ணங்களோடு நல்ல எண்ணங்களை கொண்டு மற்றவர்களுக்கு நல்லது செய்வாய் என்று. என் குழந்தையே, என்ன ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் யாரேனும் கஷ்டத்தில் உன் முன்னால் வந்து நின்றுவிட்டால் அவர்களை ஒருபொழுதும் நீ தள்ளி விட்டு விடாதே. உன்னால் முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு இயன்றதை கொடுத்து நீ உதவிகளை செய்து பார். உனக்கே அது மிகப்பெரிய மன நிறைவை கொடுக்கும். என் தங்கமே, தெய்வத்திற்கு அதை செய்தேன், இதை செய்தேன், இன்று பூஜைகளை நான் தான் ஏற்றுக்கொண்டேன், இன்று பூஜையில் நான் தான் எல்லாவற்றையும் வாங்கி கொடுத்தேன், நான் இன்று பூஜையில் முன்னால் நிற்கின்ற தகுதியை பெற்றேன் என்று நினைப்பதெல்லாம் நிச்சயமாக எதற்குமே உதவாது. தெய்வம் உன்னை கண்ணெடுத்து கூட பார்ப்பது கிடையாது. பெருமைக்காக இது போன்ற விஷயங்களை செய்வதனால் தெய்வம் ஒருபொழுதும் உன்னிடத்தில் வந்து தங்காது என்பதனை புரிந்து கொள். நீ மனதார யார் ஒருவர் கஷ்டப்படும் பொழுது ஓடிச் சென்று உதவி செய்கின்றாயோ அப்பொழுது தெய்வமும் உன்னை பின்தொடர்ந்து வந்து நீ செய்கின்ற விஷயங்களை கவனித்து கொண்டு உன்னை அரவணைக்கும் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, தெய்வத்தின் அன்பில் எந்நாளும் நீ நிலை பெற்று இருக்க வேண்டும் என்று விரும்பினால் இது போன்ற செயல்களை செய்து எப்பொழுதுமே நீ தெய்வத்தின் அன்பினை பெற துணிந்து நில். என் குழந்தை, யார் உன்னை வாழ்க்கையில் என்ன சொன்னாலும் சரி, யார் உன்னை என்ன நினைத்து ஒதுக்கினாலும் சரி, ஒதுக்கியவர்களுக்கு தான் அது கஷ்டத்தை கொடுக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் உனக்கு அது கஷ்டத்தை கொடுக்க கூடாது. எந்த நாளில் உனக்கு வாழ்க்கையில் நல்ல நாளாக மாற்ற முடியும் என்று நினைக்கின்றாயோ அந்த நாளில் என் பிள்ளை உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் விடுத்து உனக்கான நாளாக அதனை மாற்றிக்கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதை நீ மறந்து விடாதே. இது போன்ற அதிசக்தி வாய்ந்த நாட்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பது அத்தனை அரிதான விஷயம். தெய்வமே உன்னோடு இந்த நாளில் பேசிக் கொண்டிருக்கிறது என்றால் இதைவிட கொடுப்பினை உனக்கு வாழ்க்கையில் வேறு எதுவுமே தேவையில்லை. என் தங்கமே, மனதிற்குள் எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுக்கும். எந்த சூழ்நிலை உனக்கு வேதனையை கொடுத்ததோ அந்த சூழ்நிலை இனி உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கும். உன்னுடைய எண்ணம் உன் வாழ்க்கையை அழகாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வராகியின் ஆசீர்வாதங்களை இந்த நாளில் நீ பெற்றிருக்கின்றாய். அம்மா சொன்னது போல இந்த எலுமிச்சை பழத்தை உன்னுடைய நிலைவாசலில் கட்டிவிடு. என் தங்கமே, எப்பொழுதுமே இது உன்னுடைய குலதெய்வத்தை உன் இல்லத்திற்குள் வரவழைக்கும். அதை எப்பொழுது மாற்ற வேண்டும் என்று நீ கேட்பாயானால் என் தங்கமே, அடுத்த மாதம், அதாவது ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற முதலாவது செவ்வாய்க்கிழமையில் நீ கட்டுவாயானால் அடுத்த மாதத்தின் முதலாவது செவ்வாய்க்கிழமையில் அதை மாற்றிவிடு. என் தங்கமே, அதுபோல இரண்டாவது செவ்வாய்க்கிழமை என்றால் அடுத்த இரண்டாவது செவ்வாய்க்கிழமை என்று என்று கெட்டுகின்றாயோ அன்றிலிருந்து ஒரு மாதத்தை நீ கணக்கில் வைத்துக்கொள். அதன் பிறகு அந்த துணியோடு எலுமிச்சை பழத்தையும் கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு அதன் பிறகு மீண்டும் உன் பூஜை அறையில் ஒரு நல்ல எலுமிச்சை பழத்தை வாங்கி வைத்து குலதெய்வத்தை நினைத்து வணங்கி நீ அதனை மீண்டும் வெள்ளை துணியில் திருநீற்றோடு சேர்ந்து கட்டி வைத்து நிலைவாசலில் தொங்கவிடு.
kulatheivam என்றுமே உனக்கு உறுதுணையாக இருப்பதை நீயே உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, சில விஷயங்கள் செய்யும் பொழுதே உனக்குள் மிக பெரிய சக்திகள் எல்லாம் பெருக்கெடுக்கும். நீயே உணர்ந்து கொள்வாய் நம்மோடு தெய்வம் இருக்கின்றது என்பதனை. என் தங்கமே, இப்பேற்பட்ட சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் நான் உருவாக்கி தந்திருக்கின்றேன். அதனால் மனமகிழ்ச்சியோடு இன்று இரவை நீ கடந்து வர வேண்டும். நாளைய விடியல் என் பிள்ளைக்கு வெற்றி விடியலாக மட்டுமே இருக்கும். எந்த நேரத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய எண்ணங்களில் இருந்து தவறாமல் வெற்றியை நம் தாயானவள் நமக்கு கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை மனநிறைவோடு இன்று இரவை நீ நல்லபடியாக கடந்து வந்துவிடு. நாளை உன்னை வரவேற்க இந்த வராகி நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.